அருங்கோண மற்றும் முகப்பு மைய கனசதுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தலைப்பு. இதை இங்கிலீஷில் வந்து பார்த்திங்க அப்படின்னா hexagonal and face centred cubic arrangement அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முதல் அடுக்கை வந்து உருவாக்குதல், இந்த ஃபார்மேஷன் ஆஃப் ஃபஸ்ட் லேயர். இந்த ஃபஸ்ட் லேயர் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு பார்க்கலாம். இத்தகைய அமைப்பில் அமைப்புகளில் முதல் அடுக்கானது இரு பரிமாணத்தில் ஏபிஏபி வரிசை முறையில் அமைக்கப்பட்டது போன்று அமைக்கப்படுகிறது. அதாவது இது ஏபிஏபி வரிசை அப்படிங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து ஏ இந்த வரிசை, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பி, அடுத்த வரிசை வந்து பி. இந்த ஏ ஏவுக்கும் பிவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த ஏல சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய இரண்டு கோளங்கள் தொட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கோளங்களுக்கு கீழ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கோளம் வந்து அமைகிறது. இதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா ஏ வரிசை அண்டு பி வரிசை. இதே போல் பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் ஏ வரிசை, திரும்பவும் பி வரிசை. அப்போ இந்த ஏபி ஏபி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரிசையில் இந்த கோளங்கள் முழுவதும் அமைக்கப்படுகிறது. இதை வந்து அப்படியே கீழே பாட்டத்தில் வச்சுட்டு அந்த இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த அடுக்குக்கு பேர் மொத்தத்துக்கு வந்து ஸ்மால் ஏ அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இதை பாருங்கள், அதாவது முதல் வரிசையில் உள்ள கோளங்களில் கோளங்களின் தொடு புள்ளிகளுக்கு கீழ் அமையும் இடைவெளிகளில் இரண்டாம் வரிசை கோளங்கள் அமைக்கப்படுகின்றன. இது முதல் வரிசை, இது இரண்டாம் வரிசை அமைக்கப்படுகின்றன. இந்த முதல் அடுக்கினை ஏ என குறிப்பிடுக. அதாவது இந்த முதல் ஃபஸ்ட் அடுக்கை வந்து ஏ அப்படின்னு குறிப்பிடுறோம்னு சொல்கிறாங்க. முதல் அடுக்கில் காணப்படும் இடைவெளிகளில், இந்த முதல் அடுக்கு அப்படின்னா இந்த இந்த கேப்பு, இந்த கேப்பு, இந்த கேப்பு, இந்த கேப்பு, இந்த கேப், இது போல் இருக்கக்கூடிய இந்த கேப்புகளுக்கு மேலே எல்லாம் அடுத்த லேயர், அடுத்த அடுக்கை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உருவாக்குறோம். அப்போ இந்த இடைவெளியில் கோளங்களை அடுக்கி இரண்டாவது அடுக்கு உருவாக்கப்படுகிறது. இரண்டாவது அடுக்கினை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பி அப்படி நம்ம பேர் வச்சுக்கிறோம். அடுத்து இரண்டாம் அடுக்கு, இரண்டாம் அடுக்கை உருவாக்குதல், ஃபார்மேஷன் ஆஃப் செகண்ட் லேயர். இப்போ முதல் அடுக்கு ஏயில் இரண்டு வகையான வெற்றிடங்கள் வெற்றிடங்கள் வந்து இரண்டு வகையான வெற்றிடங்கள் வந்து அந்த வெற்றிடங்களை துளைகள் அப்படிங்கிறோம் காணப்படுகின்றன. இப்போ படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா படத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு அவற்றினை எக்ஸ் மற்றும் ஒய் என குறிப்பிடுவோம். அதாவது இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர், இந்த ஃபஸ்ட் லேயரில் எக்ஸு ஒய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான வெற்றிடங்கள் வந்து காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த வெற்றிடம், அந்த வெற்றிடம் தான் துளை. அந்த எக்ஸ் அல்லது ஒய்யின் மீது கோளங்களை அடுக்குவதன் மூலம் இரண்டாவது அடுக்கினை உருவாக்கலாம். அதாவது கீழே கீழே இருக்கக்கூடிய பாட்டம் லேயர் வந்து ஏ, அதுக்கு மேலே உருவாகக்கூடிய லேயர் வந்து அந்த கேப்பில் ஃபுல்லாக வந்து உருவாகக்கூடிய லேயர் வந்து பார்த்திங்கன்னா பி. அப்போ இந்த இரண்டாம் அடுக்கினை உருவாக்கலாம். இடைவெளி வெற்றிடம் எக்ஸின் மீது கோளங்களை அடுக்கி இரண்டாவது அடுக்கினை உருவாக்கும் ஒரு நேர்வினை நாம் கருதுவோம். அப்போ கீழே ஒரு அடுக்கு இருக்குது, மேலே ஒரு அடுக்கு இருக்குது. அப்போ முதலாவது அடுக்கில் உள்ள வெற்றிடம் முதலாவது அடுக்கில் உள்ள வெற்றிடம் எக்ஸின் மீது எங்கெல்லாம் இரண்டாவது அடுக்கின் கோளங்கள் அமைகின்றனவோ அங்கெல்லாம் ஒரு நான்முகி வெற்றிடம் உருவாகிறது. இந்த நான்முகி வெற்றிடம் நான்கு கோளங்களை உள்ளடக்கியது. அந்த நான்முகி வெற்றிடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதற்கான ஒரு படம். இப்போ இதில் கீழே இருக்கக்கூடிய இந்த லேயர், இந்த மூணு கோளங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏ அப்படின்னு சொல்லுவோம். இந்த இதுவும் ஏ தான், இதுவும் ஏ தான், இது ஏ, இது எல்லாமே வந்து முதல் லேயர், கீழே இருக்கக்கூடிய ஒரு லேயர். இப்போ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா பி. அப்போ கீழே மூணு கோளங்கள் இருக்குது. அந்த கோளத்துக்கு மேலே அந்த கேப்புக்கு நேராக மேலே இன்னொரு கோளம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த இந்த அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமைப்பில் உருவாகக்கூடிய இந்த கேப்பு தான் என்ன அப்படின்னா இந்த டெட்ராஹெட்ரல் ஹோல் அப்படின்றக்கூடிய நான்முகி துளை. இந்த பக்கத்தில் வந்து படம் தனியாக காமிச்சிருக்காங்க பாருங்க. இதை ஃபுல்லாக வந்து முதல் அடுக்கு ஏ, இந்த மே இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் அடுக்கு பி. அப்போ இப்படி தான் வந்து என்ன உருவாகுது அப்படின்னா அந்த நான்முகி துளையானது வந்து உருவாகிறது. இந்த நான்முகி நான்முகி வெற்றிடம் நான்கு கோளங்களை உள்ளடக்கியது. அதாவது கீழடுக்கு, இந்த கீழடுக்குங்கிறது முதல் அடுக்கு. கீழடுக்கு ஏயில் மூன்று கோளங்கள் மற்றும் மேலில் உள்ள அடுக்கு பியில் ஒரு கோளம். இந்த நான்கு கோளங்களின் கோளங்களின் மையங்களையும் இணைக்கும் போது ஒரு நான்முகி உருவாதலால் இவைகளுக்கு இடையேயான வெற்றிடம் நான்முகி வெற்றிடம் எனப்படுகிறது. அதே நேரத்தில் அதே நேரத்தில் முதல் அடுக்கு ஏயில் காணப்படும் மற்றொரு வெற்றிடமான ஒய் ஒய்யானது இரண்டாம் அடுக்கில் பியில் உள்ள கோளங்களால் பகுதியளவு பகுதியளவு மறைக்கப்படுகின்றன. தற்போது ஏயில் காணப்படும் இத்தகைய வெற்றிடங்கள் எண்முகி வெற்றிடங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த எண்முகி வெற்றிடங்கள்லாம் எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த பிளாக் கலர் இருக்கக்கூடியது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏ ஃபஸ்ட் லேயர்னு எடுத்துக்கலாம். இப்போ மேலே இருக்கக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பி, அதாவது இதுவும் ஏ தான், இதுவும் ஏ தான், இதுவும் ஏ தான். இது மூணுமே வந்து கீழே இருக்குது. அந்த ஒயிட்டாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. அப்போ கீழே ஒரு மூணு கோளங்கள், மேலே ஒரு மூணு கோளங்கள். இப்போ இங்கே நீங்கள் பக்கத்து தனியாக காமிச்சிருக்காங்க பாருங்கள். இது வந்து பியாவும் இதை வந்து நீங்கள் என்ன சொல்லலாம், ஏவாவும் எடுத்துக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட கோளங்கள் இருக்கும்போது இப்போ இந்த ஆறு கோளங்களும் இணையக்கூடிய இந்த இடத்துல நமக்கு என்ன உருவாகுது அப்படின்னா அந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆக்டாஹெட்ரல் ஹோல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்முகி வெற்றிடமானது இந்த இடத்துல உருவாகுது. இந்த வெற்றிடம் ஆறு கோளங்களை உள்ளடக்கியது. அதாவது கீழ் அடுக்கில் வந்து மூன்று கோளங்களையும் மற்றும் மேலடுக்கு மூன்று கோ கோளங்களையும் கொண்டது. இந்த ஆறு கோளங்களின் மையங் மையங்களையும் இணைக்கும் போது எண்முகி அமைப்பு உருவாகிறது. அந்த எண்முகி அமைப்பு உருவாகிறது. மேலும் இதே நேரத்தில் இரண்டாவது அடுக்கு பியில் புதிய நான்முகி துளைகள் வந்து உருவாகின்றன.
அதாவது பியில் பி அடுக்கில் உள்ள மூன்று கோளங்கள் மற்றும் ஏ அடுக்கில் உள்ள ஒரு கோளம் ஒரு கோளமும் ஆகியவற்றுக்கிடையே இந்த புதிய நான்முகி வெற்றிடங்கள் படத்தில் காட்டியுள்ளவாறு உருவாகின்றன. நம்ம ஆரம்பத்தில் பார்த்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ இந்த இது ஒரு நான்முகி துளை பார்த்தோம். ஏன்னா இந்த இந்த நான்முகி துளை இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நார்மலாக உருவாகக்கூடியது. இப்போ இது வந்து ஏவாகவும் இதை பியாகவும் சொல்கிறோம். இது முதல் லேயர், இது செகண்ட் லேயர். இதை அப்படியே கொஞ்சம் இப்போ மாற்றி பாருங்கள். இப்போ இந்த கீழே இந்த ஒரு சிங்கிள் சிங்கிளாக இருக்கக்கூடிய கோளமானது இந்த கீழே வந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? அதாவது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இது வந்து ஏ ஃபஸ்ட் லேயர். இப்போ இதில் இந்த செகண்ட் லேயர் உருவாச்சு அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய பி வந்து எப்படி உருவாகியிருக்கும்? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய லேயர், இந்த கோளங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக போயிடுச்சு. இப்போ இந்த இந்த நடுவில் வர்றது பார்த்திங்கன்னா இந்த வெற்றிடம் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக உருவாகக்கூடிய நான்முகி வெற்றிடம் அப்படிங்கிறாங்க. இப்போ கீழே இருக்கக்கூடியது வந்து ஏ லேயர், மேலே இருக்கக்கூடியது பி லேயர். இந்த இதுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டாக வந்து வருது. இப்படித்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிய நான்முகி வெற்றிடங்கள் படத்தில் காட்டியுள்ளவாறு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உருவாகின்றன அப்படிங்கிறாங்க. அந்த படத்துலையும் அவங்க காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து எக்ஸ் ஒய் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வெற்றிடங்கள் கா பா பார்க்கப்பட்டுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா திரும்பவும் கீழே இருக்கக்கூடிய ஒன்றுக்கும் மேலே இருக்கக்கூடிய மூணு பாலுக்கும் அந்த கோளங்களுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா புதிய வெற்றிடமானது உருவாகுது. இப்போ இந்த நெருங்கி பொதிந்த கோளங்களின் எண்ணிக்கையினை பொறுத்து உருவாகும் வெற்றிடங்கள் அல்லது துளைகள் எண்ணிக்கை துளைகளின் எண்ணிக்கை அமைகிறது. நெருங்கி பொதிந்த கோளங்களுடைய எண்ணிக்கை என் எனில் உருவாகும் எண்முகியினுடைய வெற்றிடங்களுடைய மதிப்பு என்னதான் அப்படின்னா என் தான். மற்றும் நான்முகியினுடைய வெற்றிடங்களுடைய எண்ணிக்கை என்ன என்னாச்சு அப்படின்னா டூ என் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம பார்த்தோம், இந்த தியரி முழுவதும் அப்படி தான் பார்த்தோம். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக் அதாவது எக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு துளை உருவாச்சு, அதை தான் நான்முகி அப்படின்னா. அப்புறம் ஒய்ன்னு சொல்லக்கூடிய துளை உருவாயிருந்துச்சு, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்முகின்னு சொன்னோம். அப்புறம் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு லேயர் இடையில வந்து புது புதிதாக வந்து ஒரு லேயர் உருவாச்சு. அது என்ன அப்படின்னா புதிதாக உருவான நான்முகி வெற்றிடங்கள். அப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா எண்முகிங்கிறது என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பங்கு இருந்துச்சுன்னா நான்முகிங்கிறது வந்து எத்தனை பங்கு இருக்கும், ரெண்டு மடங்கு இருக்கும். அப்போ வந்து இதை நான் எண்முகியை வந்து என்னன்னு சொல்கிறோம், நான்முகியினுடைய வெற்றிடங்களை வந்து டூ என் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து முதல் மற்றும் இரண்டாம் அடுக்கை பற்றிய கருத்துக்கள்.